King of Land channel நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றிய முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவே போதும், நீங்கள் முழு தகவல்கள், அதாவது ஆரம்பத்திலிருந்து சேல்ஸ் பாயிண்ட் வரலும் எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணை முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டு குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக பிரபலமடைந்து உள்ளது. நாட்டுக்கோழி வளர்ப்பு முறையில் நம்ம தீவனம், சரிவிகித தீவனம் கொடுத்து நம்ம நோய்களை தடுத்து நோய் தடுப்பு முறைகளை பின்பற்றி நம்ம வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாட்டுக்கோழி வளர்ப்பு லாபகரமான தொழிலாக அமையும். நம் நாட்டுக்கோழிகளில் 4 முக்கிய தூய இனங்கள் உள்ளது. அதில் பார்த்திங்கன்னா அசிலு, கடகநாத்து, சிட்டகாங்கு மற்றும் பஸ்ரா முதலியன. இதில் அசில் இனக்கோழி இந்தியாவின் பெருமை மிக்க பெரிய கோழி இனம். உண்மை அல்லது தூய்மை என்பதே அசில் என்பதனுடைய பொருள். இவ்வகை கோழி சக்தி வாய்ந்த உறுதியான திடமான ஒரு வெளித்தோற்றம், அதாவது ஒரு கம்பீரமான நடை, உறுதியான சண்டை போடும் திறன் போன்ற பண்புகளை கொண்டதாக இருக்கும். இதன் அலகு, அதாவது அந்த மூக்குன்னு சொல்லுவாங்க, குட்டையாகவும் வளைந்தும் காணப்படும். கோழியின் முகம் நீளமாகவும் கழுத்து நீண்டும் வால் சிறியதாகவும் தொங்கிக் கொண்டும் காணப்படும். உயரமான மற்றும் நன்கு உறுதியான கால்களை கொண்டதாக இருக்கும். பண்ணை முறை இறைச்சி வளர்ப்பில் 90 நாளில் எடையானது பார்த்திங்கன்னா 1 கிலோவிலிருந்து 1.5 கிலோ வரலும் வளர்த்தலாம். அடுத்து 120 நாளில் 1.5லேருந்து 2 கிலோவாகவும் நம்ம வளர்த்தி எடுக்க முடியும். மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா பண்ணை கண்டிப்பாக தேவைப்படும். பண்ணை நெருக்கமான குடியிருப்பு பகுதியில் அமைக்கக்கூடாது. கொஞ்சம் வெளியில் வணிக முறையில் பண்ணுறோம் அப்படிங்கிற போது நம்ம கொஞ்சம் வெளியில் ஆள்கவுல முறையை பின்பற்றி செய்யணும். ஸோ இம்முறையில் வளர்க்கப்படும் நாட்டுக்கோழிகளுக்கு சமச்சீரான அந்த தீவனம் கொடுக்கணும். ஸோ நாட்டுக்கோழி பண்ணை அமைய இடம் நீர் தேங்கி நிற்கக்கூடாது. வழிந்தோடி விடக்கூடிய நல்ல மேட்டு நிலமாக இருத்தல் அவசியம். கொட்டகையின் தரையை 2லிருந்து 3 அடி உயர்த்துதல் நன்று. நாட்டுக்கோழி பண்ணை அமையவிருக்கும் இடத்தில் தடையின்றி கிடைக்கும் வண்ணம் மின்சார வசதி இருக்கணும். ஸோ பண்ணை கிழக்கு மேற்காக அமைவது சிறப்பு. ஏனெனில் பகல் முழுவதும் சூரிய ஒளி மற்றும் வெப்பம் நேரடியாகப்படுவதை தவிர்ப்பதற்காக இப்படி அமைக்கணும். பண்ணை தென்னங்கீற்று பனை ஓலையால் மேய்ந்திருத்தல் நன்று. இல்லை என்றால் ஓடுகள் மேய்ந்திருக்கலாம். சிமெண்ட் சீட்டு தவிர்ப்பது நல்லது. உயரம் நடுவில் 10 அடி உயரம் வரையும் வாட்டம் 4 அடியாகவும் இருப்பது சிறந்தது. பண்ணையின் இருபுறமும் அரையிலிருந்து 1 அடி சுவர் இருந்தாலே போதும். மீதி உயர்த்தி கம்பி வலையால் நம்ம அடைத்துக் கொள்ளலாம். அப்பொழுதுதான் காற்றோட்டம் நன்றாக இருக்கும். கம்பி வலை கூரையை தொடும் இடங்களில் எலி, பெருச்சாளிகள் மற்றும் சிறிய பூச்சிகள் நுழையாத வண்ணம் மிக கவனமாக வலையை கூரையோடு சேர்த்து நன்கு பிணைத்து விட வேண்டும். கம்பி வலைக்கு வெளிப்புறம் படுத்தாக்களை அவசியம் கட்ட வேண்டும். படுத்தாக்கள் மழையோ பனியோ அல்லது குளிர்காற்றோ அடித்தால் இறக்கிவிட வேண்டும். தரைப்பகுதி கோழி தோண்டாத அளவிற்கு மிதமான சிமெண்ட் ஜல்லி போட்டு தயார் செய்யவும்.
ஒரு கோழிக்கு 1லேருந்து 1.25 சதுரடி இடம் தேவைப்படும். ஸோ அதற்கு தகுந்தவாறு நம்ம வந்து பண்ணையினுடைய அளவை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். தண்ணீர் வந்து மிக முக்கியமான ஒரு ரோலு. ஸோ நம்ம வந்து கோழிகளுக்கு தரமான சுத்தமான கடினத்தன்மையற்ற குடிநீரை தேவையான அளவில் அளிப்பது அவசியம். நாட்டுக்கோழிகள் தாங்கள் உட்கொள்ளும் தீவனத்தின் எடையைப் போல் 2 முதல் 4 மடங்கு அளவு தண்ணீரை குடிக்கும். கிருமி நாசினிகளை உபயோகப்படுத்தி தண்ணீரை சுத்தப்படுத்தி கொடுக்க வேண்டும். ப்ளீச்சிங் பவுடரை உபயோகப்படுத்தி தண்ணீரை சுத்தப்படுத்தும் முறையே எளிதானதாகும். ப்ளீச்சிங் பவுடரை 1000 லிட்டர் தண்ணீருக்கு 6லிருந்து 8 கிராம் என்ற அளவில் வந்து கலந்து 3 மணி நேரத்திற்கு பிறகு அந்த நீரை கோழிகளுக்கு அளிக்க வேண்டும். அல்லது இரவில் ப்ளீச்சிங் பவுடரை கலந்து மறுநாள் தண்ணீரை பயன்படுத்துவது சிறப்பு. அதுபோல மேல்நீர் தேக்க தொட்டிகளில் ப்ளீச்சிங் பவுடரை சேர்க்கும் பொழுது ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு கரைத்து பிறகு தொட்டிகளில் ஊற்றலாம். அல்லது பருத்தி துணியில் கட்டி தொட்டியில் தொங்க விடலாம். அயோடின் மற்றும் குளோரின் வகை தயாரிப்புகளை 10 லிட்டர் தண்ணீர் 1 மில்லி வீதம் பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இளங்குஞ்சுகளினுடைய வளர்க்கும் முறை. முதல் 20 நாட்கள் குஞ்சுகளை வளர்க்க காற்று அதிகம் புகாத 4 பக்கமும் சுவர் உள்ள அறையாக இருத்தல் வேண்டும். சுமார் 25 அடி நீளமும் 1.5 அடி உயரமும் கொண்ட கெட்டியான கலாய்த்தகடு அல்லது அட்டை எடுத்து அதை வட்ட வடிவில் அமைத்து கொள்ளவும். வட்டத்தின் உள்ளே சுமார் 4 to 5 inch உயரத்திற்கு நன்கு உலர்ந்த நிலக்கடலை பொட்டு அல்லது தேங்காய் நார் மஞ்சி அல்லது நெல்லுமி அல்லது மரத்தூள் பரப்பி விட்டு அதன் மேல் வந்து பேப்பரை வந்து விரிக்கணும். ஸோ வட்டம் 5 to 6 அடி அகலம் வரை இருக்க வேண்டும். இதனுள் 200 to 250 குஞ்சுகள் வந்து விடலாம். வட்டத்தில் மிக அதிகபட்சமாக 300 குஞ்சுகள் வரை விடலாம். ஸோ இந்த வட்டத்திற்குள் மின் விளக்கு தேவையான அளவு கொடுத்து அமைக்க வேண்டும். அல்லது வந்து பானையில் வந்து கரிமூட்டம் போட்டு வைக்கலாம். மின் விளக்கை பேப்பர் மட்டத்திலிருந்து சுமார் 6 to 9 inch உயரம் வரை இருக்கும்படி அமைக்கவும். ஒரு குஞ்சுக்கு 1 முதல் 1.5 வாட்ஸ் அளவு வெப்பம் பருவநிலைக்கேற்ப தேவைப்படும். 100 வாட்ஸ்களை இட வேண்டும். இதற்கு குறைந்த வாட்ஸ் பல்புகளை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அவற்றின் வெப்ப உமிழ்வு போதுமான அளவு இருக்காது. கரிமூட்டம் போட்டால் 250 குஞ்சுகளுக்கு ஒரு பானை வீதம் தேவைப்படும். முதல் 5 நாட்கள் 24 மணி நேரமும், அடுத்த 3 நாட்கள் 20 மணி நேரமும், அடுத்த 3 நாட்கள் 14 மணி நேரமும், அடுத்த 3 நாட்கள் 10 மணி நேரமும் தேவைப்படும். முதலில் படிப்படியாக பகலில் மட்டும் வெப்பத்தை குறைக்கவும். 10 நாட்களுக்கு பிறகு இரவில் வெப்பத்தை குறைக்கணும். பொதுவாக குளிர் மற்றும் மழை காலங்களில் 1லிருந்து 20 நாட்களுக்கும், கோடை காலத்தில் 1லிருந்து 15 நாட்களுக்கும், கடும் கோடை காலத்தில் 1லிருந்து 10 நாட்களுக்கும் வெப்பமளித்தால் போதுமானது. அதுபோல முதல் 3 வாரங்களில் ஒரு கோழி குஞ்சு அங்கும் இங்கும் இறகுகளை லேசாக படபடுத்தபடி பறக்க 6லிருந்து 7 இன்ச் பரப்பளவு தேவை. குளிர்காலத்தில் குஞ்சுகள் வந்து சேர்வதற்கு 6 மணி நேரம் முன்பே குஞ்சுகள் பராமரிக்கப்படும் அறையில் வெப்பமூட்டுங்கள். தரை வெப்பத்தை 90 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆக பராமரித்தல் மிக முக்கியமானது. இளம் குஞ்சுகளை வந்து எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல் 7 நாட்களுக்கு மட்டும் பேப்பர் விரிக்கணும். தினமும் வந்து பேப்பரை மாற்ற வேண்டும்.
முதல் 10 நாட்கள் தண்ணீரை கொதிக்க வைத்து சூடு ஆறிய பின்னர் வந்து கொடுக்கணும். தீவன தொட்டி மற்றும் தண்ணீர் தொட்டி முறையே 50லிருந்து 60 குஞ்சுகளுக்கு 1 என்ற விகிதத்தில் வைக்க வேண்டும். வட்டத்தில் குஞ்சுகளை விட்டவுடன் தண்ணீர் மட்டும் வைக்கவும். சுமார் 1 மணி நேரம் கழித்து பேப்பர் மேலே தீவனத்தை தூவ வேண்டும். 2 நாட்களுக்கு பேப்பர் மேலே மட்டும் தீவனத்தை தூவ வேண்டும். மூன்றாவது நாள் பேப்பர் மேலேயும் தீவன தொட்டியிலும் தீவனம் போட வேண்டும். 3 நாட்களுக்கு பிறகு பேப்பரின் மேல் தீவனம் தூவுவதை நிறுத்தி விடவும். 15 நாட்களுக்கு நாளொன்றுக்கு 4 முதல் 6 முறை தீவனம் போடவும். காலையில் தீவனம் மற்றும் தண்ணீர் தொட்டிகளை நன்றாக சுத்தம் செய்யவும். ஒரு வாரத்திற்கு பின் ரூமில் உள்ள ஜன்னல்களை பகலில் திறந்து காற்றும் வெளிச்சமும் வரும்படி வைக்கவும். இரவில் மூடிவிடவும். குஞ்சுகளுக்கான தீவன தொட்டி மற்றும் தண்ணீர் தொட்டிகளை முதல் 25 நாட்களுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். அடைகாப்பானுக்குள் சுமார் 34% கோழி குஞ்சுகள் தண்ணீர் தீவனம் சாப்பிட்டு கொண்டும் சுறுசுறுப்பாக சுற்றித் திரிந்து கொண்டும் இருக்க வேண்டும். தங்கள் பகுதியில் கிடைக்கும் தீவனப் பொருட்களை கொண்டு கால்நடை மருத்துவர் உதவியோடு தீவனம் தயாரித்துக் கொள்வதே சிறந்தது. இறைச்சி கோழிகளுக்கான துவக்க தீனி மற்றும் முடிவு தீனி கால்நடை மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் பயன்படுத்தலாம். ஆனால் தீவன செலவு அதிகமாகும். கோழிகளுக்கு அதுக்காக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஓனாவே தயாரிச்சுக்கலாம். அரிசி, கம்பு, மக்காச்சோளம், கருவாடு தூள் இதெல்லாம் வச்சு வந்து அரைச்சி கூட நம்ம பயன்படுத்திக்கிறது நம்மளுடைய தீவன செலவை வந்து குறைக்கும். கோழிகளுக்கு வந்து வரக்கூடிய மிக முக்கியமான நோயின்னு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல், அடுத்து பார்த்திங்கன்னா ரத்த கழிச்சல், சளி, இதெல்லாம் வந்து மெயினாக வரும். ஸோ இதுக்கு வந்து தடுப்பு மருந்து வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளில் வந்து மேரக்ஸ் அப்படின்னு ஒரு தடுப்பூசி வந்து குஞ்சு பொரிப்பகத்திலேயே பொரித்தவுடன் வந்து போட்டுடணும். அடுத்து 5 to 7 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா F1 அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லது B1 அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கண்ணில் வந்து ஒரு சொட்டு வந்து விட்டுடணும். அது ஒரு வேக்சின். அதுக்கு 13வது நாள் வந்து IBDன்னு சொல்லுவாங்க. IBD intermediate or IBD plus live வைரஸ்ன்னு இருக்குது. ஸோ அது வந்து 13வது நாள் வந்து ஒரு சொட்டு வந்து கண்ணில் வந்து விட்டுறணும். அடுத்து 23, 25 நாட்களுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா லசோட்டா லைவ் வைரஸ் வந்து ஒரு சொட்டு வந்து கண்ணில் வந்து விட்டுறணும். அப்புறம் 28 முதல் 30 நாட்களுக்குள்ள வந்து மறுபடியும் IBD plus live virus வந்து கண்ணில் வந்து விடணும். அடுத்து 40லேருந்து 45 நாட்களுக்குள்ள வந்து ஃபவுல் ஃபாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தடுப்பூசி வந்து போட்டுறணும். அடுத்து 50லேருந்து 55 நாட்களுக்குள் வந்து RDVK அப்படியே ரெக்கையில் வந்து ஊசியாக நாம் வந்து போடலாம். அடுத்து வந்து கோழியினுடைய எடை அதிகரிக்க சில யுக்திகள் அப்படின்ட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணலாம் கோழிகளினுடைய எடை வந்து அதிகரிக்க. ஒரு 1000 குஞ்சுகளுக்கான அளவு வந்து பார்ப்போம். அதாவது ஒரு 15 நாள் 500 கிராம் பனங்கருப்பட்டியை வந்து தண்ணீரில் கலந்து வந்து கொடுக்கலாம் 15வது நாள். ஒரு 30வது நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 கிராம் வந்து பனங்கருப்பட்டியை தண்ணீரில் கலந்து கொடுக்கவும். 45வது நாள் வந்து 1000 கிராம் வந்து பனங்கருப்பட்டியை தண்ணீரில் கலந்து கொடுக்கவும். நன்கு பொடி செய்து சுமார் 1லேருந்து 2 லிட்டர் தண்ணீரில் வந்து கொதிக்க வைத்து ஆறிய பின்னர் வடிகட்டி 5 to 15 litre தண்ணீரில் வந்து கலந்து காலையில் கொடுக்கணும். 6லேருந்து 15 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் டானிக் வந்து 50 ml மற்றும் கால்சியம் டானிக் வந்து ஒரு 100 ml கொடுக்கலாம். அடுத்து 16லேருந்து 30 நாட்கள் வரலும் பார்த்திங்கன்னா லிவர் டானிக்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா 100 மில்லி வந்து கொடுக்கலாம், 100லேருந்து 200 மில்லி. அது இல்லாமல் மினரல்ஸ் அண்டு விட்டமின்ஸு டானிக்ஸ் இதெல்லாம் இருக்குது. அமினோ ஆசிட்ஸ், வளர்ச்சி டானிக்குன்னு சொல்லுவாங்க, க்ரோத் ப்ரொமோட்டர். 1 லிட்டர் தண்ணீரில் வந்து 1லேருந்து 2 கிராம் அளவுக்கு நம்ம கலந்து வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது நமக்கு வந்து கோழியினுடைய வளர்ச்சி மிக வேகமாக இருக்கும். அடுத்து வந்து மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா பண்ணையில் வந்து பின்பற்ற வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணையின் உள்ளே வந்து வெளியாட்கள் யாரையும் அனுமதிக்கக்கூடாது. நம்ம பணியாட்கள் மட்டும்தான் வந்து உள்ளே போயிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் கிருமி நாசினி கலந்த அந்த தண்ணீரை வந்து வச்சுக்கணும். இப்போ அந்த பண்ணைக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போ உள்ளே போனாலும் வெளியே வந்தாலும் நம்ம வந்து அதை வந்து கை கால்களை வந்து கழுவிட்டு தான் செல்லணும். அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு கோழி பண்ணையிலேருந்து யாராவது நேரடியாக ஒரு நபர்களை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணைக்குள்ளே வந்து அனுமதிக்கவே கூடாது. அதுபோல் வந்து கோழி வியாபாரிகளுக்கு நாங்களோ அல்லது பண்ணையாட்களோ கோழி பிடித்து கொடுக்கவும். பண்ணையில் பணிபுரியும் வேலையாட்களை வேறு பணியில் வந்து அனுமதிக்க கூடாது. பண்ணையில் உள்ள கோழிகள் அனைத்தும் பிடித்த பிறகு குப்பை மற்றும் கழிவுகளை அகற்றிய பின் ஒரு முறை பூச்சி மருந்து, அதாவது வந்து பெஸ்டிசைட் மாதிரி ஏதாவது தெளிச்சிடணும். அப்புறம் ஒரு 2 நாட்கள் வந்து கழித்து பண்ணை நன்கு மறுபடியும் சுத்தம் செய்த பின்னர் சுண்ணாம்பால் வந்து வலித்து விடணும். அதன் பின்னர் வந்து 2 நாட்கள் கழித்து ஃபார்மலின் வந்து அடிக்கணும். ரெண்டு முறை வந்து ஒரு 3 நாட்கள் இடைவெளியில் 2 முறை வந்து ஃபார்மலின் வந்து அடிக்கணும், ஸ்ப்ரே பண்ணி விடணும். அதன் பின்னர் வந்து 2 நாட்கள் கழித்து ஒரு பங்கு பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு, 2 பங்கு ஃபார்மலின் கொண்டு இங்கே புகை மூட்டம், ஃபியூமிகேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து பண்ணணும். அது பண்ணுறதுனால அந்த வலைகளில் மேற்கூரைகளில் இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள் எல்லாம் இறக்க வாய்ப்பு இருக்குது. வைரஸ், பாக்டீரியா, பூச்சிகள், ஃபங்கஸ் எல்லாமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த படுத்தா சைடில் நம்ம கட்டியிருக்கக்கூடிய அந்த படுத்தாக்களையும் வந்து எல்லாத்தையும் இறக்கி கழட்டி நம்ம வந்து ஃபார்மலின் வந்து அடித்து நம்ம புகை மூட்டை வந்து போடுறதுனால நமக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய வைரஸ், பாக்டீரியாஸ், இதர பல நோய் தொற்று ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள் எல்லாம் இறந்துடும். ஸோ பின்னர் 4 நாட்கள் கழித்து இதே போல் கிருமிநாசினி வந்து இன்னொரு முறை வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து அடுத்த முறை கோழிகளை வந்து பண்ணைக்குள் வந்து இறக்குவதற்கான முயற்சிகளை வந்து செய்யலாம். இது வந்து ஒரு மிகவும் லாபகரமான ஒரு சிறந்த தொழில். நம்ம வந்து இதில் வந்து பல விஷயங்கள் வந்து நம்ம இன்றைக்கி பார்த்தோம். பண்ணை எப்படி அமைக்கலாம், அடுத்து வந்து குஞ்சுகள், இளம் குஞ்சுகளை வந்து எப்படி வளர்க்கலாம், அதுபோல் வந்து தண்ணீரை வந்து எப்படி பராமரிக்கணும், கோழிகளுக்கு வரக்கூடிய முக்கியமான நோய்கள்லாம் என்னென்ன, அடுத்து வந்து வேக்சின், ஸோ என்னென்ன தடுப்பு மருந்துகள் வந்து கொடுக்கணும், எந்தெந்த டேஸில் எவ்வளோ நாளில் வந்து என்னென்ன வேக்சின் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். கோழியினுடைய மிக முக்கியமான ஒரு இது என்னென்னா கோழியினுடைய எடை. ஸோ அதை வந்து குறுகிய காலத்தில் எப்படி வந்து அதுக்கான எடையை வந்து அதிகரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு நேச்சுரலாக எப்படி வந்து அதை அதிகரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம சொல்லியிருக்கோம். பண்ணையில் வந்து பின்பற்றக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் பற்றிலாம் நம்ம பார்த்துருக்கோம். கோழி வளர்ப்புங்கிறது கண்டிப்பாக புறக்கடையிலையும் பண்ணலாம், இல்லை நிலம் இருக்கிறவங்க கொஞ்சம் பண்ணலாம், பெரிய லெவல்லையும் பண்ணலாம். ஸோ அந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு இப்போதைய சூழ்நிலையில் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு வருது. நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ரேட்டும் இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து பண்ணலாம். இதற்கான வரவேற்பு மிக சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.